Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ration shop interview preparation videos வந்து போட்டுன்னு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி கே இன்டர்வியூவில் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் தான் ஒன் பை ஒன் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அதன் வரிசையில் தான் இன்றைக்கும் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்டர்வியூக்கே மு ஒரு சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கேட்குறாங்க. அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துகிட்டு போயிடுங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், முக்கியமாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை இப்போல்லாம் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணுறாங்க. அப்படி இல்லாதவங்க அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அது இல்லைன்னா வந்து மார்க்கும் வந்து கம்மி பண்ணுறாங்க. ஓகேவா? அதனால் வந்து முக்கியமாக ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். இப்படி இது எப்படின்னா, இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்தவரையிலும் பழசுக்கு இன்னும் கார்ட் டைப்லேயே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் அது இருக்குதானும் செக் பண்ணிக்கோங்க. தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ், அதாவது நீங்கள் தமிழ் மீடியம் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரலும் நீங்கள் எய்டடோ இல்லை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கலாம். அதையும் நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா handicap, widow, ex service man அந்த கேட்டகரியில் கலப்பு திருமணம் அந்த கேட்டகரியில் வரவங்களுக்கு அந்த அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஓகேவா? அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இன்டர்வியூக்காக தானே இப்போ படிச்சுன்னு இருக்கோம். அதனால் இன்டர்வியூக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும்னு முக்கியமாக தெரிஞ்சுக்கிறது அவசியம் இல்லையா? அதனால தான் வந்து உங்களுக்கு இப்போ இன்டிமேஷன் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிடிஎஃப்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் அஃபிஷியல் வெப்சைட்லேயே போயிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். இப்போ வந்து ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் இதை வந்து அடிக்கடி வந்து கேட்குறாங்க. இது எப்போ வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் ஜூலை ஒன்றாந்தேதி. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மற்றும் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி இந்த மூணு டிஸ்ட்ரிக்டில் தான் ஃபஸ்ட்டு வந்து அங்கே அமல்படுத்தினாங்க. ஓகேவா? இதுவே ரொம்பவே வந்து முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு எத்தனை டைப் வந்து இருக்குது? மொத்தம் அஞ்சு டைப் வந்து இருக்குது. பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் ஏஒய் ஏஏஒய், அதுக்கப்புறம் என்பிஹெச்ஹெச், அப்புறம் என்பிஹெச்ஹெச்எஸ், அப்புறம் என்பிஹெச்ஹெச் என்சி. ஓகேவா? இந்த மாதிரி அஞ்சு டைப் ஆஃப் கார்டு டைப் வந்து இருக்குது. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பொருட்களுக்குமே சாரி ஒரு ஒரு கார்டுக்குமே ஒரு ஒரு விதமான பொருட்கள் வந்து கொடுப்பாங்க. அதுலேயே முன்னுரிமை அற்றது, முன்னுரிமை உள்ளதுன்ற கார்டு வந்து இருக்குது. இதுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி நான் ஆல்ரெடி செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Ration shop job playlist link வந்து கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நான் இதுவரையில் போட்ட இன்டர்வியூ ரிலேட்டடாக எல்லா போட்ட எல்லா வீடியோஸும் பார்த்து நீங்கள் ப்ரிப்பேர் வந்து பண்ணலாம். ஓகேவா? அதனால் வந்து மறக்காமல் அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே போயிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்பிடிஎஸ் அப்படின்ட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணோடனே ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். இந்த டிஎன்பிடிஎஸ் அப்படின்ட்டு பொது விநியோக திட்டம் ரேஷனோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து இதுதான். இதில் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் தான் வந்து அந்த நேம் கரெக்ஷனு, அப்புறம் வந்து புதுசாக நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணணும், இல்லை பேர் நீக்கணும், பேர் சேர்க்கணும் அப்படின்னா எல்லாமே இதில் தான் வந்து பண்ணுவோம். ஓகேவா? இதிலே வந்து அஃபிஷியலாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஎன்பிடிஎஸ் படி, அதாவது நியாய நியாய விலைக் கடைகள் படி முப்பத்தி ஒம்பது மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் வந்து பிரிச்சிருக்காங்க. அந்த ஒரு மாவட்டம் என்னதுரா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா எல்லாம் முப்பத்தெட்டு தானே. முப்பத்தி ஒம்பதுனா வட சென்னை, தென் சென்னை, இது ரெண்டாக வந்து பிரித்ததுனால வந்து அதான் பிரிச்சிருக்காங்க இதில் ரேஷனில். ஓகேவா? அதனால் வந்து முப்பத்தி ஒன்பது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முப்பத்தி முந்நூற்றி பதினெட்டு வட்டங்கள் டிஎன்பிஏடிஎஸ் படி இருக்குது. இரநூத்தி அறுபத்தி ஆறு கிடங்கள். இது எல்லாமே வந்து கேட்குறாங்க, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த நியாய விலைக்கடைகளின் எண்ணிக்கை முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாலு. அப்புறம் மண்ணெண்ணெய் பங்குகள் பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஒம்பது. டோட்டலாக வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பிளேஸில் இது எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இது மூலமாக தான் நம்மளுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கி வராங்க. ஓகேவா? குடும்ப அட்டை விவரங்கள், எவ்வளோ ரேஷன் கார்டு இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு கோடி இருபத்தஞ்சி லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி நாப் நாற்பது ரேஷன் கார்டுகளும், அதில் அந்த ரேஷன் கார்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழு கோடியே மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பயனாளிகளும் இருக்கிறாங்க. ஆதார் அதில் எத்தனை பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, மொபைல் நம்பர் எத்தனை பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. இதையுமே வந்து கேட்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோட்டோ சார், இப்போ வந்து உங்களோட ரேஷன் கார்டு வந்து ரேஷன் கார்டை வந்து இருக்கும் இல்லையா பக்கத்தில், ஒரு சில பேருக்கு வந்து தூரமாக இருக்கிறதுனால அவங்க நேரில் போய் பார்க்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இருந்தே, அதாவது நீங்கள் ரேஷன் கார்டு கூட லிங்க் பண்ணியிருப்பீங்களா மொபைல் நம்பரு, அந்த மொபைல் நம்பர்லேருந்தே நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா போதும். உங்கள் ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது, திறந்து இருக்குதா, மூடி இருக்குதா, அப்புறம் புகார் அளிக்கிறதுக்கு இது எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது அதே மாதிரி இது எந்த நம்பர் அப்படின்றத வந்து இன்டர்வியூவில் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி அதற்கான குறியீடு என்னென்னு மெசேஜ் அனுப்புனா ரேஷன் கடை வந்து திறந்துருக்குதா இல்லையான்னு தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பிடிஎஸ் அப்படின்ட்டு நார்மல் மெசேஜில் ஓகேவா டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு ஒன் ஜீரோ ஒன் அப்படின்னு டைப் பண்ணி இந்த நம்பருக்கு, ஓகேவா, இந்த நம்பருக்கு வந்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு திரும்பி ரிட்டன் மெசேஜ் வந்து வரும். ஓகேவா? இது வந்து பொருட்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பிடிஎஸ் ஸ்பேஸ் நூற்றி ரெண்டு. ஓகேவா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன அர்த்தம்னா, இது அனுப்பிச்சிங்கன்னா இப்போ வந்து திறந்துருக்குதா மூடி இருக்குதா அப்படின்ட்டு தெரியும். அதே மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ரேஷன் கடையில் வந்து வசூல் பண்ணுறாங்க வாங்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் P D S space one nought seven அப்படின்ட்டு அனுப்பிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். ஓகேவா? யாரை காண்டாக்ட் பண்ணுறது என்ன ஏதுன்ட்டு. ஓகேவா? மற்றபடி இதில் இந்த வெப்சைட் டிஎன்பிடிஎஸ் தான் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டு. ஆப்ஸுமே வந்து இருக்குது. ஓகேவா? ஆண்ட்ராய்டு ஆப்ஸு அது எல்லாமே வந்து இருக்குது.
அதனோட ஆப் நேம் பார்த்திங்கன்னா டிஎன்இபிடிஎஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது வேணும்னா நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஐஓஎஸ்லேயுமே வந்து இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு வந்து உதவி மைய எண் ஏதாச்சும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அப்படின்ற ஃப்ரீ நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். இல்லைன்னா one eight double zero four two five five nine zero one இந்த இதுக்கும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த ரேஷனுக்கு வர பொருட்கள்லாம் கடத்துகிறாங்க, பதுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பருமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி ரேஷனுக்கு என்னென்ன ரேஷனில் உங்கள் ரேஷனில் என்னென்ன பொருட்கள்லாம் போடுறாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மெசேஜ்லேயே வந்து தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதனோட மெசேஜ் நம்பர் என்ன, அதுக்கான கோடு என்ன அப்படின்ற டீட்டெயில் கேட்குறாங்க. இப்போ கரண்ட்டில் இருக்கிற குடும்ப அட்டைகள் எத்தனை, அப்புறம் எத்தனை மாவட்டமாக வந்து பிரிச்சிருக்காங்க, இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும்னாலும் அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்குது. அது மூலமாகவும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடியே வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது. ஒரு பேசிக்கான கொஸ்டின் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இது பேர் தான் அந்த ரேஷன் இது பேர் தான் வந்து பொது விநியோக திட்டம் இல்லையா? அந்த பொது விநியோக திட்டம்னா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பொது விநியோக திட்டம்ன்றது குறிப்பாக வந்து ஏழை மக்களுக்கு உணவு வழங்குறது தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து அத்தியாவசியமான, அதாவது முக்கியமான பொருட்கள் எல்லாமே மலிவு விலையில் ஒரு ஒரு மாதமும் நியாய விலை கடைகள் மூலமாக ஏழை மக்களுக்கு வழங்குறது தான் இதனோட நோக்கமே. ஓகேவா? ஒரு சில முக்கியமான நோக்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டினி மற்றும் உணவு பற்றாக்குறையை நீக்கிறதுக்காக தான் இந்த பொது விநியோக திட்டத்தை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதே மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே வந்து கடையில், ரேஷன் கடையில் கம்மியாக தானே கிடைக்குது, அதனால் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதமே சரியான நேரத்தில் அத்தியாவசியமான பொருட்களை வந்து கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் பயனாளிகள் நியாய விலை கடைகளை ஈஸியாக வந்து அவங்க பக்கத்துலேயே வந்து போகிற மாதிரி அதுக்குமே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்புறம் உள்நாட்டு எரிபொருட்களை, அதாவது மண்ணெண்ணெய் மற்றும் எல்பிஜி மலிவாக வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரேஷன் கடைன்றது வந்து கிராமத்துலேயுமே சரி சிட்டிலையுமே வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிராமத்தில் தூரமாக போகிறவங்களுக்கு பகுதி நேர ரேஷன் கடை பக்கத்துலேயே வந்து வச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதில் என்னென்ன துறைகள்லாம் இருக்குது இந்த ரேஷன் கடை இதில்னு பார்த்தீங்கன்னா, உணவு வழங்குதல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், கூட்டுறவு சங்கங்களின் பதிவகம், உணவு வழங்கல் முறையின் குற்ற புலனாய்வுத்துறை, உணவு நுகர்வோர் விவகார மற்றும் பொது விநியோக அமைச்சரகம், இந்திய உணவுக் கழகம். இது எல்லா துறையுமே வந்து இதில் வந்து பங்கு பெற்றிருக்கு. அதனோட டீட்டெயில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷனும் வீடியோ போடுறேன், மறக்காமல் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.